கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சூறாவை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவை ஓதி வருவதனாலையும் இன்னும் ஓதி ஊதி கொள்வதனாலையும் உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கும். எப்போதுமே பண கஷ்டமே இருக்காதுன்னு சொல்லலாம். நமக்கு பணத்திற்கு எவ்வளவோ தேவைகள் இருந்து கொண்டே இருக்குது. நம்ம எவ்வளவோ அமல்கள் நம்ம செய்து பார்க்குறோம். ஆனால் இந்த ஒரு அமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வெறும் ஒரு சின்ன சூறா தான். இந்த சூறாவை கொண்டு நீங்கள் ஏராளமான பலன்களை அடையலாம். அதில் முக்கியமான பலன் தான் செல்வத்துடைய வாசல்கள் திறக்கப்பட்டு உங்களுக்கு வறுமையெல்லாம் அகன்று உங்களுக்கு செல்வம் ஒரு நிரப்பமா எடுக்க எடுக்க ஊற்றாக வரும்னு சொல்லலாம். அந்த சூறா தான் சூரா கௌசர். இன்னா ஹுத்தைனா கல் கௌசர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூறாவை நீங்க மனதார அல்லாஹ்விடத்துல ஓதி பாருங்க, உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது. ஆனா ஓதுனா உங்களுக்கு முழு பலன் கிடைக்கணும்னா அதுல என்ன இருக்குது அப்படிங்கிறதை உணர்ந்து ஓதுங்க. அப்பதான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். சூறா சிறுசுதான், மனப்பாடமா தான் இருக்கு. ஆனா நம்ம ஓதுனாலும் ஏன் நமக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னா அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து செயல்படுத்துறது இல்லைன்னு அர்த்தம். இப்ப நான் அதுல என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறதை தெளிவா சொல்றேன். அதுல மனசு வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சூறாவை ஓதி பாருங்க. கண்டிப்பா இதுவரையும் பலன் கிடைக்காம இருந்தாலும் இனிமேல் உங்களுக்கு நிச்சயமாக இந்த சூறாவின் மூலமாக ஏராளமான பலன் கிடைக்கும். முதல்ல வந்து இந்த சூறா இன்னா அஹ்தைனா கல் கௌசர், அல்லாஹ் வந்து கௌசர் தடாகத்தை கொடுக்கறதை பத்தி அல்லாஹ் சொல்றான். கௌசர் அப்படிங்கிறது அல்லாஹுவால கொடுக்கப்படக்கூடிய ஒரு பெரும் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறுமையில அல்லாஹ் ஒரு அருட்கொடையாக அதை கொடுக்குறான். அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை அருட்கொடையாக அல்லாஹ் இம்மையிலையும் கொடுத்துருக்கான், மறுமையிலையும் கொடுத்துட்டு இருக்கான். எத்தனையோ விஷயங்களை நம்ம வந்து இந்த உலகத்துல வச்சு கொண்டுதான் இதெல்லாம் பத்தல அதெல்லாம் பத்தலைன்னு சொல்றோம். அல்லாஹ் நமக்கு கண் பார்வையை கொடுத்துருக்கான், கை கால்களை கொடுத்துருக்கான், நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கான், இருக்கிறக்கு ஒரு வீடை கொடுத்துருக்கான். ஆனா நம்ம இங்க இருந்துட்டு என்ன பண்றோம், மத்தவங்களை பார்த்துட்டு குறை சொல்றோம். ஆனா நம்மளை விட குறைவா இருக்கக்கூடியவர்கள் இன்னும் இந்த உலகத்துல இருந்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது மனிதர்களுக்கு அல்லாஹு நிஹ்மத்துகளை கொண்டுதான் வாழ்க்கையை வந்து நிரப்பியிருக்கான். அதை தான் அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த அருட்கொடைகளை பத்தி இங்க இடத்துல சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்லாம மறுமையிலையும் அல்லாஹ் வந்து அருட்கொடைகளை நமக்கு கொடுக்க போறான். இது ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொருந்தி போகும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான், ஃபசல்லி ரப்பிக்க, உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான், முதல்ல அருட்கொடைகள் கொடுக்க போறேன் அப்படிங்கிறதை சொல்லிட்டு என்னை நீங்கள் வணங்குங்கன்னு சொல்றான். இதுதான் முதல் விஷயம். நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு என்ன விஷயம் தேவைப்பட்டாலும், செல்வம் தேவையா, நல்ல வாழ்க்கை தேவையா, நல்ல குழந்தை தேவையா, எனக்கு இதெல்லாம் வேணும் அதெல்லாம் வேணும்னு நம்ம கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த அருட்கொடையெல்லாம், ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, என்னை தொழுகணும் அப்படின்னு நல்லா சொல்றான். தொழுதுட்டு அடுத்த வார்த்தை வன்ஹர், இன்னும் அறுத்து பலியிடுவீங்களாக, அதாவது குர்பானியும் கடமை இருக்கிறவங்க கொடுங்க நல்லா சொல்றான். சொல்லிட்டு கடைசியாக வந்து இன்ன சாணியக்க ஹுவல் அபுத்தர், உங்களுடைய பகைவர் தான் சந்ததியற்றவர் அப்படின்னு நல்லா சொல்றான். இது எந்த சமயத்துல இறக்கப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 3 மகன்கள் பிறக்கிறாங்க. 3 பேருமே இறந்துடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
சிறு வயதுல குழந்தையா இருக்கும்போதே அவங்க எல்லாம் இறக்குறாங்க. இறந்த போது வந்து அங்கிருந்த மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் ஏளனமா பேசுறாங்க. ஏன்னா அப்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆண் பிள்ளை பெறுவதே ஒரு பெரும் ஒரு சிறப்பு மாதிரி. அவங்கள ஒரு மதிப்பா நடத்துவாங்க, கௌரவமா நடத்துவாங்க, அந்தஸ்தா நடத்துவாங்க. பெண் பிள்ளைகள் மட்டும் இருந்தா என்ன பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த முழு ஒரு அதிகாரம் கிடைக்காது. அதனால அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண் பிள்ளைகள் பிறக்கணும்னு நினைப்பாங்க. எத்தனை குழந்தை இருந்தாலும் பெண் பிள்ளைகள் இருந்தாலும் கடைசியா ஆண் பிள்ளை பிறந்துடணுங்கிறதுக்காக அடுத்தடுத்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டே இருப்பாங்க. இன்னும் வந்து சொல்லப்போனா நிறைய திருமணமும் பண்ணுவாங்க அந்த காலத்துலலாம். அப்பெல்லாம் வந்து இருந்துச்சு. முதல் குழந்தை பெண் குழந்தையா பிறகுது, ரெண்டாவது வந்து பெண் குழந்தையா பிறகுதுன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு மனைவியும் கட்டிப்பாங்க. அப்பயும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண் குழந்தை பிறக்குதான்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஆண் அப்படிங்கிறது வந்து அப்போ ஒரு செல்வமாக கருதப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஆண் குழந்தைகள் பிறந்த போதும் 3மே இறந்ததுனால அங்க இருக்கக்கூடிய மக்கத்து காஃபிர்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமா போயிடுச்சு. ரொம்ப வந்து ஏளனமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நபி அவர்கள் வந்து இஸ்லாத்தை வந்து எத்தி வைக்கிறதுனால அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதுலேயே அவர்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு வந்ததுனால அந்த ஒரு வெறுப்பை வந்து இதுல காட்டினாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், அவங்க தான் வந்து சந்ததியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த இடத்துல ஆறுதல் கூறுகிறான். அதே மாதிரிதான் நம்ம லைஃப்ல எத்தனையோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் மற்றவங்க கொடுக்குறாங்க. அல்லாஹ்வின் மீது பொறுப்பு போடுங்க, அவன் அவர்களை பார்த்து கொள்வான். அல்லாஹ் இடத்துல உங்களுக்கு வேணுங்கிறத மட்டும் நீங்க கேளுங்க. மற்ற அந்த எதிரிகளெல்லாம் அல்லாஹுடைய பொறுப்புல நம்ம சாட்டிட்டோம்னா நமக்கு தேவையான செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் கௌரவத்தையும் வெற்றியும் அல்லாஹ்வே கொடுத்து விடுவான். இந்த சூறாவை ஓதி பாருங்க. இந்த சூறாவை ஓதிவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அல்லாஹுடைய அருட்கொடைகள் அதிகமாக்கப்பட்டு உங்களுக்கு எப்போதும் பணம் குறையாம வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹுவே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.